விஜயின் அடி முட்டாள்தனம்! அதிர்ச்சியில் த.வெ.கவினர். அதாவது கரூர் துயர சம்பவத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட 2 மாதம் கழித்து இன்று காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பை நடத்தி முடித்திருக்கிறார் நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய். காஞ்சிபுரத்தில் அவரது பேச்சு திமுகவை நேரடியாக எதிர்த்திருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் வாக்குறுதிகள் என சில விஷயங்களை தனது பேச்சினிடையே விஜய் சொல்லியிருக்கிறார். அந்த வகையில் வீட்டுக்கு ஒரு டூவீலர் வழங்கப்படும் என தவெக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான விஜய் தமிழ்நாடு முழுவதும் மக்கள் சந்திப்பை மேற்கொண்டு வந்த நிலையில் செப்டம்பர் 27ஆம் தேதி கரூரில் மிகப்பெரிய துயர சம்பவம் நேரிட்டது. விஜய் பிரச்சாரத்தின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான சம்பவம் தமிழகம் முழுவதும் பலத்த அதிர்வுகளை ஏற்படுத்தியது. இதன் பின்னர் கிட்டத்தட்ட 55 நாட்கள் பொது நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளாத விஜய் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கட்சியின் பொதுக்குழுவில் மக்கள் சந்திப்பை மீண்டும் தொடங்க திட்டமிட்டிருந்தார். வழக்கமாக பொதுவெளிகளில் பொதுமக்களை சந்தித்து வந்த விஜய் இந்த முறை தனியார் கல்லூரியில் மக்கள் சந்திப்பை நடத்த திட்டமிட்டு இருக்கிறார். இதற்காக 2000 பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. மேலும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் உருவாக்கப்பட்ட மக்கள் பாதுகாப்பு படை இந்த நிகழ்ச்சிக்கு பாதுகாப்பை வழங்கியிருந்தது. நிகழ்ச்சியில் பேசிய விஜய் தமிழக வெற்றி கழகத்தின் தேர்தல் வாக்குறுதிகளாக சில திட்டங்கள் இடம்பெறும் என்பதை மறைமுகமாக குறிப்பிட்டு பேசியிருந்தார். அந்த கூட்டத்தில் பேசிய விஜய், எல்லோருக்கும் நிரந்தரமான வீடு இருக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் கண்டிப்பாக இருக்க வேண்டும். காரும் தான் லட்சியம். அதற்காக வசதிகள், பொருளாதார வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும். ஒவ்வொரு வீட்டிலும் ஒருவர் டிகிரி படித்திருக்க வேண்டும். ஒவ்வொரு வீட்டிற்கும் நிரந்தர வருமானம் கிடைக்க வேண்டும். அதற்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டும். அதற்கு தகுந்தாற்போல் கல்வியில் பாடத்திட்டத்தில் சீர்திருத்தம் செய்ய வேண்டும். அரசு மருத்துவமனைகளுக்கு பயம் இல்லாமல் மக்கள் செல்வதை உறுதி செய்ய வேண்டும். பருவமழை காலங்களில் வெள்ளத்தால் ஊரும் மக்களும் விவசாயமும் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். மீனவர்கள், நெசவாளர்கள், அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஆகியோருக்கு பாதுகாப்பு மற்றும் வளர்ச்சி திட்டங்களை உருவாக்க வேண்டும். உருவாக்குவதோடு விட்டுவிடாமல் அதை செயல்படுத்த வேண்டும். குறிப்பாக தொழில்துறை வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டும். அதைவிட ரொம்ப ரொம்ப முக்கியமான சட்டம் ஒழுங்கை சரியாக வைத்திருக்க வேண்டும். அம்மா தங்களுக்கு பவர்ஃபுல்லான பாதுகாப்பை உருவாக்க வேண்டும். அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பெண்ணுக்கு நடந்த பிரச்சனை மாதிரியோ, கோவையில் நடந்த கல்லூரி பெண்ணுக்கு நடந்த பிரச்சனை மாதிரியோ இனி யாருக்கும் நடக்கவே கூடாது. நமது வீட்டு பெண்கள் பயமே இல்லாமல் இருக்க வேண்டும். இதை எப்படி செயல்படுத்த போகிறோம் என்று நமது தேர்தல் அறிக்கையில் விரிவாக கொடுப்போம் என பேசினார் விஜய்.
இதன் மூலம் வீடுதோறும் பெண்களுக்கு டூ வீலர், மானிய விலை கார், வீடு விரிவாக்கம், நெசவாளர்கள், மீனவர்களுக்கு நலத்திட்ட உதவி ஆகியவை தவெக தேர்தல் அறிக்கையில் இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் 2026ஆம் ஆண்டு தமிழக சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் ஆளும் திமுகவை தோற்கடித்து ஆட்சி மாற்றத்தை கொண்டு வருவதற்கு பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவும் விஜயின் தமிழக வெற்றி கழகமும் கை கோர்ப்பதுதான் ஒரே ஒரு வழி என்று தமிழக அரசியல் வல்லுநர்கள் உறுதியாக கருத்து தெரிவிக்கின்றனர். இரு தரப்பும் பிடிவாதத்தை தளர்த்தி சில சமரசங்களுடன் இறங்கி வந்தால் மட்டுமே திமுகவை வீழ்த்த முடியும் என்றும், இல்லையேல் திமுக மீண்டும் ஆட்சி அமைப்பது உறுதி என்றும் அவர்கள் கணிக்கின்றனர். தற்போதைய தமிழக அரசியல் கள நிலவரம் அதிமுக மற்றும் தவெக ஆகிய இரு தரப்பினருக்கும் ஒரு கடுமையான எச்சரிக்கை விடுக்கிறது. அதிமுக கூட்டணி வலுவாக இருந்தாலும் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள மாற்றத்திற்கான எதிர்பார்ப்பு மற்றும் விஜயின் இளைஞர் வாக்கு பிரிப்பு காரணமாக அதிமுகவால் தனித்து பெரும்பான்மையுடன் வெற்றி பெற முடியாது. நடிகர் விஜயின் தவெகவுக்கு மக்கள் மத்தியில் ஆதரவு இருந்தாலும் குறுகிய காலத்தில் தமிழகம் முழுவதும் அனைத்து தொகுதிகளிலும் அதிமுகவின் பாரம்பரிய வாக்கு வங்கிக்கு ஈடாக சென்று வெற்றி பெறுவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றது. அதிமுகவுடன் விஜயும் தனித்தனியாக போட்டியிடுவது என்பது இருவருமே எதிரெதிர் துருவங்களின் வாக்குகளை பிரித்து இறுதியில் திமுக கூட்டணியின் வெற்றியை எளிதாக்கும். இதனால் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வரும் சூழ்நிலை உருவாகும். திமுகவின் ஆட்சியை அகற்ற விரும்பும் இரு கட்சிகளும் தங்களது தனிப்பட்ட வேறுபாடுகளை மறந்துவிட்டு ஒரு பொதுவான இலக்கை நோக்கி நகர்ந்தால் மட்டுமே வெற்றி சாத்தியமாகும். விஜயின் புதிய முகங்கள், இளைஞர் ஆதரவு, அதிருப்தியாளர்களின் ஆகியோரின் கவர்ந்திழுக்கும் ஆற்றல் அதிமுக கூட்டணிக்கு கட்டாயம் தேவை. அதிமுகவின் வலுவான கட்டமைப்பு, பாரம்பரிய வாக்கு வங்கி மற்றும் நிதி பலம் ஆகியவை விஜய்க்கு அத்தியாவசியமானதாகும். எனவே எடப்பாடி பழனிசாமி மற்றும் நடிகர் விஜய் ஆகிய இருவரும் தங்கள் பிடிவாதத்தை தளர்த்தி பரஸ்பர மரியாதையுடன் ஒரு கூட்டணி உருவாக்கி இறங்கி வருவது காலத்தின் கட்டாயம். இந்த கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டுமானால் வெறும் தொகுதி பங்கீடு மட்டும் போதாது, அதிகார பகிர்வு குறித்து ஒரு துணிச்சலான ஒப்பந்தம் தேவைப்படும் என்று அரசியல் விமர்சகர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். கூட்டணி வெற்றி பெற்றால் 5 ஆண்டு முதலமைச்சர் பதவியை இரண்டாக பிரித்து முதலில் ஒரு தரப்பு 2.5 ஆண்டுகளும் அடுத்த 2.5 ஆண்டுகள் மற்றொரு தரப்பும் முதலமைச்சராக பதவி வகிக்கும் ஒரு ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்தப்படலாம். அந்த கூட்டணி அமைந்தால் அதிமுக தலைமை விஜய்க்கு கணிசமான எண்ணிக்கையில் தொகுதிகளை ஒதுக்க வேண்டும். அத்துடன் தேர்தல் வெற்றிக்கு பிறகு ஆட்சியில் அமைச்சரவை அந்தஸ்தில் அவருக்கு போதுமான பங்களிப்பை வழங்க வேண்டும். இபிஎஸ் மற்றும் விஜய் தனித்தனியாக போட்டியிட்டால் திமுகவுக்கு வசதி. இருவரும் கூட்டணி அமைத்து சமரசம் செய்தால் தமிழகத்தில் ஆட்சி மாற்றத்தை விரும்பும் மக்களுக்கு வசதி.
இல்லையில் இரண்டு பெரிய கட்சிகளும் ஆட்சியை பிடிக்க முடியாத அளவுக்கு தனித்தனியாக வாக்குகளை பிரித்து திமுகவின் வெற்றியை உறுதி செய்யும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள் என்பதே நிதர்சனம் என அரசியல் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்கிற அரசியல் கட்சியை தொடங்கி முழு நேர அரசியல்வாதியாக படிப்படியாக மாறி வருகிறார். துவக்கம் முதலே அவர் திமுகவை தான் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். எந்த மேடையில் பேசினாலும் மிகவும் ஆக்ரோஷமாக திமுகவை விமர்சித்து அவர் பேசி வருகிறார். இது திமுகவினருக்கு கடும் கோபத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே ட்விட்டர் போன்ற சமூக வலைத்தளங்கள் விஜயையும் அவரது கட்சியினரையும் அவர்கள் மிகவும் கீழ்த்தரமாக விமர்சித்து வருகிறார்கள். குறிப்பாக கரூர் சம்பவத்தில் அவர்கள் விஜயையும் தவெக நிர்வாகிகளையும் மிகவும் மோசமாக விமர்சித்தார்கள். கட்சி நடத்த தெரியவில்லை, நிர்வாகிகளுக்கு பயிற்சி இல்லை, போதிய அனுபவம் இல்லை, விஜய்க்கு மக்கள் மீது அக்கறை இல்லை, எல்லோரும் ஓடிவிட்டார்கள் என்றெல்லாம் அவர்கள் விமர்சித்தார்கள். ஒரு பக்கம் கூட்டங்களில் பேசும் தவெகவினர் திமுகவின் வாரிசு அரசியலை தொடர்ந்து விமர்சித்து வருகிறார்கள். விஜயும் கூட வாரிசு அரசியலை வளரவிடக்கூடாது என்பதால் தான் அரசியலுக்கு வந்திருப்பதாக அவரின் கட்சியினர் சொல்கிறார்கள். இந்த நிலையில் நேற்று துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் கலந்து கொண்ட ஒரு விழாவில் பேசிய நடிகர் கருணாஸ் விஜயை விமர்சித்து பேசினார். விஜயின் அப்பா ஒரு சினிமா இயக்குனர், அவருடைய அம்மா ஒரு பாடகி, அவரின் மகனும் இப்போது இயக்குனராக மாறிவிட்டார். இவங்க எல்லாரும் ஒரே குடும்பம்தான். அவங்க அப்பா டைரக்டர் பண்ணலாம், அம்மா பாடலாம், பையன் நடிப்பாரு, மகனும் இப்ப டைரக்டர் பண்ணலாம். ஆனால் தளபதியோட பையன் உதயநிதி மட்டும் துணை முதலமைச்சராக வரக்கூடாதுன்னா அதுல என்னடா நியாயம்? கேட்கிறவன் கேனேனா இருந்தால் கேப்பையில் நெய் வடியுதுன்னு சொல்லுவியா? கொஞ்சம் புரிதலோடு பேசு. அடிப்படையாகவே உங்ககிட்ட தப்பு இருக்கு, அப்புறம் நீங்க இன்னொருத்தர் மேல தப்பு சொல்றீங்க என்று விஜய் மீது பாய்ந்திருக்கிறார் நடிகர் கருணாஸ். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.